Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai மாநகராட்சியில் JCB மூலம் பாதாள சாக்கடையை சீர் செய்யும் பணியின் போது ராட்சத குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாக வெளியேறி வருகிறது. இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், இப்படிப்பட்ட ஒரு அலட்சியமான சம்பவம் மதுரையில் எங்கே நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க நாகேந்திரன்.
வணக்கம் திவ்யா. மதுரை மாநகராட்சியில் JCB இயந்திரம் மூலம் பாதாள சாக்கடையை சீர் செய்யும் பணியின் போது அருகே சென்ற அந்த ராட்சச குடிநீர் குழாய் உடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக குடிநீர் வானை நோக்கி சீறி பாய்ந்து வருகிறது. நள்ளிரவு முதல் பல மணி நேரமாக தற்போது வரை அந்த குடிநீர் பல லட்சம் லிட்டர் வீணாக அந்த பகுதிகளில் சென்று கொண்டிருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் இந்த குடிநீர் வீணாவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கையை விடுத்துள்ளனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 100 வார்டுகளில் முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 100 வார்டுகளில் உள்ள இந்த பிரதான சாலை மற்றும் தெருக்களில் இந்த பெரிய ராட்சச குழாய்கள் பதித்து இந்த குடிநீர் வழங்குவதற்கான சோதனை ஓட்டத்தை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் மதுரை அந்த 84வது வார்டுக்கு உட்பட்ட அனுப்பானடி சோனையா கோவில் தெரு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ராட்சச குடிநீர் குழாய் அந்த பகுதியில் அருகே மதுரை மாநகராட்சி அந்த பணியாளர்கள் JCB இயந்திரம் மூலம் பாதாள சாக்கடை சீரமைக்கும் பணியில் நள்ளிரவில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது பணியாளர்களின் கவனக்குறைவு காரணமாக அருகே இருந்த அந்த ராட்சச அந்த குடிநீர் குழாயை JCB இயந்திரம் அந்த பணியின் போது அதை சேதம் என்பது ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக அந்த ராட்சச குழாய் குடிநீர் அந்த குழாய் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் அந்த குடிநீர் வீணாகி செல்கிறது. குறிப்பாக அந்த வானை நோக்கி சீறி பாய்ந்து அந்த குடிநீர் என்பது வெளியேறி வருகிறது. நள்ளிரவு முதல் சுமார் 8 மணி நேரங்களுக்கு மேலாக தற்போது வரை பல லட்சம் லிட்டர் குடிநீர் அந்த அந்த சோனியா கோவில் தெரு, அதே போன்று குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் செயற்கை அருவி போல் அந்த கொட்டும் அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த குடிநீர் அந்த பகுதியிலிருந்து வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக அந்த சாலைகளில் குடிநீர் தேங்கி அந்த பகுதி மக்கள் மற்றும் அந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக அந்த தண்ணீர் விநியோகம் செய்ய மதுரை மாநகராட்சி நிர்வாகம் அந்த சோதனை அடிப்படையில் பணிகள் மேற்கொண்டு வரும் நிலையில் பாதாள சாக்கடை சீர் செய்யும் பணியின் போது மாநகராட்சி பணியாளர்களின் கவனக்குறைவு காரணமாக அந்த ராட்சச குழாய் JCB இயந்திரம் அந்த உடைப்பு ஏற்படுத்தியதன் காரணமாக பல லட்சம் லிட்டர் அந்த குடிநீர் மக்கள் குடிப்பதற்காக கொண்டு செல்லப்பட்ட அந்த குடிநீர் தற்போது வீணாகி செல்லக்கூடிய அந்த அவல நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த சுகாதாரமான குடிநீர் கிடைக்கவில்லை என மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வரும் நிலையில், ஆனால் அந்த முல்லை பெரியாறிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய அந்த கூட்டு குடிநீர் திட்ட அந்த சுத்திகரிக்கப்பட்ட அந்த குடிநீர் என்பது தற்போது மதுரை மாநகராட்சி பகுதியில் வந்து வீணாகி செல்லக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. தண்ணீர் வீணாவதை தடுக்க மதுரை மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வந்து மதுரை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை என்பதையும் வைத்திருக்கின்றனர். திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.